சொல்லிக் கொண்டு வருகிறார். இப்போது நாம் தொடர்ந்து அறுநூற்றி பதினைந்தாவது பாடலை பார்ப்போம். மூன்று வகை குணங்களாக ராஜசம், கோபம், தாம அதாவது தாமசம், சமரசம் என்பார்கள். சாத்விகம் என்று சொன்னால் சாந்தம். இப்படி மூன்று குணங்கள் இருக்கிறது. கோபம், சமரசம், சாந்தம். இந்த இருள் நீங்க வேண்டும் மனதில். அதற்காக தினமும் அதிகாலையில் ஒரு நாழிகை நேரம் மூலாதாரத்தில் உள்ள காற்றை இடகலை பிங்கலை நாடிகள் வழியாக மூச்சு பயிற்சி செய்தால் உடம்பில் உயிரை அழியாது சிவபெருமான் வைப்பார் என்று ஒரு நாழிகை இருபத்தி நாலு நிமிஷம் செய்யணுன்றார். முக்குண மூடர வாயுவை மூலத்தே சிக்கன மூடி திரித்து பிடித்திட்டு தக்க வலமிடம் நாழிகை சாதிக்க வைக்கும் உயிர்நிலை வானவர் போனே. தொப்புள் குழியிலிருந்து நாலு அங்குலத்திற்கு மேலும் நெஞ்சு குழிக்கு இரண்டு அங்குலத்திற்கு உள்ளேயும் உள்ள இடத்தில் மனதை வைத்து தியானம் செய்ய வேண்டும். அங்கே இருக்கும் உடலின் தலைவனான இறைவனை நாம் அப்பொழுதுதான் அறிய முடியும் என்று திருமூல சுவாமி சொல்லுகிறார். நடலிடத்த நாவிக்கு நால் விரல் மேலே, மடலித்த வாணிக்கு இரு விரல் உள்ளே, கடலித்திருந்து கருக வல்லார்கள் சடல தலைவனை தாமறிந்தாரே. மனம் தியானத்தில் நிலைக்க பெற்றால் நிலையில்லாத முப்பத்தாறு தத்துவங்கள் நீங்குவதை உணரலாம். வலிமையான மாயை சிவனருளாலே அழியும். அந்த சிவபெருமானை விட்டு என்றும் பிரியாதிருக்கும் பேரருளை பெற்றிடலாம். தியானத்தின் வழியை விட்டு விலகாமல் செல்பவர்கள் இந்த நிலையை உணர்ந்து விடலாம் உணரலாம் என்று சொல்கிறார். அறிவாய சத்து என்னும் மாறு ஆறாகன்று செறிவான மாயை செய்தை தருளாலே பிரியாத பேரருளாயிடும் வெற்றி நெறியான அன்பர் நிலை அறிந்தாரே. ஏ என்று அழகாக சொல்கிறார். அறிவாய சத்து என்னும் ஆறாரகன்று செறிவான மாயை செய்தை தருளாலே பிரியாத பேரருளாயிடும் வெற்றி நெறியான அன்ப நிலை அறிந்தாரே என்று சொல்லி இந்த அளவிலே நம்முடைய தியானத்தை நிறைவு செய்கிறார். அடுத்ததாக சமாதி நிலையை செய்கிறார் சொல்கிறார். உயிரும் இறைவனும் ஒன்று இருத்தல் தான் சமாதி நிலை என்று சொல்லுவார்கள். அட்டாங்க யோகத்தில் கூறியுள்ள இயமம் முதலான ஏழு யோகங்களையும் முறையாக செய்வது மட்டுமன்றி அந்த யோகங்களையும் தவறாமல் கடைபிடித்தால் எட்டாவது யோகமான சமாதியும் கைகூடும். அவ்வாறு கை கைகூடிவிட்டால் எட்டு வித சித்திகளும் கைவரப்பெறும் என்று சுவாமிகள் சொல்லுகிறார். சமாதிய மாதியில் தான் சொல்ல கேட்டில் சமாதி அமாதியில் தான் எட்டு சித்தி சமாதி அமாதியில் தங்கி நோக்கு அன்றே சமாதி அமாதி தலைப்படும் தானே. சக்தியாகிய ஒளியையும் சிவமாகிய ஒளியையும் உருவ மத்தியிலே ஒருமுகப்படுத்த வேண்டும், ஆழ்ந்து வணங்க வேண்டும். அட்டாங்க யோகத்தின் இறுதியான நிலை சமாதி நிலை கைகூடும். அவ்வாறு சமாதி நிலையை அடைந்து விட்டால் அழிவில்லாத அறிவின் உண்மை பொருளான சிவம் அழகிய ஜோதியாய் தமக்குள்ளே தெரியும் என்று திருமூலர் சுவாமிகள் சொல்கிறார். விந்துவும் நாதமும் மேருவில் ஓங்கிடில் சந்தியிலான சமாதியில் கூடிடும். அந்த மிலாத அறிவின் அரும்பொருள் சுந்தர சோதியும் தோன்றிடும் தானே. இறைவனையே சிந்தித்திருக்கும் மனம் எங்கு இருக்கிறதோ அங்கு பிராணவாயு நிலைத்திருக்கும். இறைவனை சிந்திக்காத மனம் எங்கே இருக்கிறதோ அங்கு பிராணவாயு நிலைத்திருக்காது. இறைவனையே நினைந்து பேரானந்தத்தில் இருப்பவரின் மனதோடு இறைவனும் கலந்திருப்பான் என்று சுவாமிகள் சொல்கிறார். மண்மனம் எங்கு உண்டு வாயுவும் அங்கு உண்டு, மண்மனம் எங்கு இல்லை வாயுவும் அங்கு இல்லை, மண்மனத்துள்ளே மகிழ்ந்து இருப்பார்க்கு மண்மனத்துள்ளே மனோலயமாமே. ஏம் குதிரையில் ஏறி பல இடங்களை சுற்றி பார்த்து புல்வெளியில் ஓடவிட்டு பின்பு குதிரையை பசுமையான மலை அடிவாரத்தில் கட்டி வைப்பது போல மனமாகிய குதிரையை பிராணவாயுவாகிய கடிவாளத்தின் மூலம் மேல் நோக்கி செலுத்தி சுழுமுனை சேரும் இடத்தையும் அதை சுற்றியுள்ள தலை உச்சியையும் சுற்றி பார்த்துவிட்டு தலை உச்சிக்கு மேலுள்ள வெற்று வெளியில் செலுத்தி அங்கே வியாபித்திருக்கின்ற சிவபெருமானிடம் கட்டி வைத்து அதன் மூலம் இறைவனை கண்டு உணர்ந்து இறை நினைப்பிலேயே லயித்து இருப்பதுதான் சமாதி நிலை சுவாமிகள் சொல்லுகிறார். விண்டலர் கூபமும் இஞ்சத்து அழவியோ கண்டு உணர்வாக கருதி இருப்பார்கள். சென்று வெளியில் செழுங்கிரிய தீடை கொண்டு குதிரை கூசை செலுத்தாரே. ஏ மூலாதாரத்திலிருந்து தலை உச்சிக்கு செல்லும் பாதையின் நடுவிலே இருக்கும் கண், காது, மூக்கு, நாக்கு ஆகிய நான்கு உணர்வுகளும் ஒன்று கூடி இருக்கும் புருவ மத்தியில் மனதை வைக்க வேண்டும். தலைக்கு உச்சியில் உள்ள சகசிர தலத்திற்கு மேலே அண்டவெளியில் வியாபித்திருக்கும் சிவபெருமானை தரிசித்த பிறகு இறப்பு எனும் எண்ணம் கனவிலும் இல்லை. மூல நாடி முகட்டலகு உச்சியுள் நாலு வாசல் நடுவுள் இருப்பீர்கள். மேலை வாசல் வெளியுற கண்டவின் காலன் வார்த்தை கனாவிலும் இல்லையே.
தியான நிலையில் பஞ்சபூதங்களான ஐந்து மண்டலங்கள், அவைகள் இருக்கும் பன்னிரண்டு இடங்கள், ஆறு ஆதார சக்கரங்கள், அட்சரங்கள் இடமாக கொண்ட நாற்பத்தி எட்டு தேவதைகள் அனைத்தும் இருக்கிறது தியானத்தில். அவைகளெல்லாம் அனைத்திற்கும் நடுவில் ஓடும் இறைவன் மேல் மனதை ஒருமுகப்படுத்தினால் சமாதி அடையலாம். மண்டலமைந்து வரைகளும் ஈராறு கொண்டிட நிற்கும் குடிகளும் ஆறென்மர் கண்டிட நிற்கும் கருத்து நடுவாக உண்டு நிலாவிடும் ஓடும் பதத்தையே. கட்டுப்பாடின்றி உடம்பின் மேலும் கீழும் செல்லும் பிராண வாயுவை வீட்டை பூட்டி வீட்டை தன் கட்டுப்பாட்டில் வைப்பது போல உடம்புக்குள்ளே பிராணவாயுவை கட்டுப்படுத்தி வைத்து ஆசைப்பட்டு வெளியே அலையும் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். வெளியில் பார்க்கும் பார்வையை உள்நோக்கி செலுத்தி தியானத்தில் அமர்ந்திருந்தால் மாம்பழமும் இனிப்பும் போன்ற இறைவனுடன் ஒன்றி சமாதியில் இருக்கலாம். கூட்டத்து மெய்யில் பொறிப்பட்ட வாயு வைத்தே எட்ட முற்ற அந்திரஞ்சேரும்படி வைத்து நாட்டத்தை மீட்டு நயன திருப்பார்க்கு தோட்டத்து மாம்பழம் உங்களுமாமே. உயிர்களுக்கு தியானத்தின் மூலம் உண்மை நிலையை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு திருவருளாலே பரிசாக இருக்கிறது. இது தேவர்களுக்கும் கிடைக்காது. குண்டலினியினை சிரசிலே ஏற்றி தியானித்திருந்தால் உச்சியிலே அமுதம் ஊறும். அந்த அமுதினை உண்போர்க்கு முடிவில்லாத ஆசை கொண்ட மனம் அடங்க பெற்று சமாதி நிலை வாய்க்கும். இந்த முறையறியாத தேவர்கள் எல்லாம் திருப்பாற்கடலை கடைந்து அமுது உண்டா அமுது உண்டார்கள். தேவர்கள் பாற்கடல் கடைந்து எடுத்த அமுதை விட நாம் தியானம் செய்து உச்சியிலே ஊற செய்யும் அமுதம் உயர்வானது. உருவு அறியும் பரிசு ஒன்று உண்டு, வானோர் கருவறை பற்றி கடைந்த அமுது உண்டார். அருவரை ஏறி அமுது உண்ண மாட்டார். திருவரையாம் மனம் தீர்த்தற்றவாறே. நம்பிக்கைக்கு உரியவனும் முதற் பொருளாக விளங்குபவனும் நான்கு வேதங்களாலும் ஓதப்படுபவனும் தங்கத்தின் ஜொலிப்பு போல உள்ளே விளங்கும் ஜோதியமான சிவபெருமான் மீது அன்பு செலுத்த வேண்டும். ஆசைகளை அடக்கி மனதை சுழுமுனை வழியாக உச்சியில் ஏறுமாறு செய்தால் தலை உச்சியில் சகசிரதலத்தில் தியானித்தால் அங்கு இருக்கும் சிவபெருமானை வணங்கி அவனுடன் கலந்திருக்கலாம். நம்பனையாதியை நான் மறை ஓதியை செம்போனின் உள்ளே திகழ்கின்ற ஜோதியை அன்பினையாக்கி அருத்தி ஒடுக்கி போய் கொம்பேறி கும்பிட்டு கூட்டமிட்டாரே.
மூலாதாரத்திற்கு மேலுள்ள சுவாதிஷ்டானத்தில் கும்பக முறைப்படி அடக்கி வைத்த மூச்சு காற்றை அதற்கு மேலுள்ள மணிப்பூரகத்தில் கலந்து பின்பு சுழுமுனை வழியே மேலே ஏற்றி சென்று புருவ மத்தியில் இருக்கும் ஆக்ஞா சக்கரத்துடன் சேர்த்தால் அங்கே நெற்றிக்கு நேரில் அண்டவெளி அழகிய வடிவங்களாக காட்சி. அந்த காட்சியுடன் மனதை ஒன்றி இருப்பது சமாதி நிலை என்று சுவாமிகள் சொல்லுகிறார். மூலத்து மேலது முன் சதுரத்தது கால திசையில் கலக்கின்ற சந்தினில் மேலை பிறையினில் நெற்றி நேர் நின்ற கோலத்தின் கோலங்கள் வெவ்வேறு கொண்டதே. கற்பனையற்று கனல் வழியே சென்று சிற்பனை எல்லாம் சிருட்டித்த பேரொளி பொற்பினை நாடி எண்ணங்களை சிதறவிடாமல் மனதை ஒருமுகப்படுத்தும். குண்டலினி சக்தியின் மேல் வைத்து அதை சுழுமுனை வழியே மேலேற்றி சென்றால் இந்த உலகையெல்லாம் அழகாக செதுக்கி உருவாக்கிய பேரொளியாகிய இறைவனின் பொன் போன்ற அழகிய பதத்தை நாடலாம். அறிவால் இறைவனை உணரலாம். சிவமும் தாமும் இரண்டாக இல்லாமல் ஒன்றாக கலந்து இருத்தல் தான் சமாதி நிலை என்று திருமூல சுவாமிகள் அழகாக சொல்லுகிறார். கற்பனையற்று கனல் வழியே சென்று சிற்பனை எல்லாம் சிருட்டித்த பேரொலி பொற்பினை நாடி போனார் மதியோடு ஒத்து தர்பரமாக தகுந்தன் சமாதியே. மனதை ஒருமுகப்படுத்தி இறை நினைப்பிலேயே ஒன்றி சமாதி நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் யார் என்பதை உணர்ந்து தனக்குள் இருக்கும் சிவம், உலகங்களை இயங்கிக் கொண்டிருக்கும் சக்தி ஒன்றாக சேர்ந்திருக்கும் மாயை நீங்கி அருள் சக்திக்கு எதிரான காமம், கோபம், அகங்காரம் எல்லாம் அகன்றது. தலைப்பட்டு இருந்திட தத்துவம் கூடும், வலைப்பட்டு இருந்திடும் அது நல்லாலும் உலைப்பட்டு இருந்திடும் கோபமகலும் துளைப்பட்டு இருந்திட உங்க வல்லார்கே. சமாதி நிலையில் நம்முடைய ஆன்மா ஈடு இணையில்லாத பேரொளியாய் இருக்கிறது. அது சிவபெருமானும் ஆதிசக்தியோடும் ஒன்றாக கலந்தது. அந்த நிலையிலே படைப்புக்கு முதல்வனான பிரம்மனும் கடல் போன்ற நீல நிற மேனியுடைய திருமாலும் ஆதிக்கடவுளான சிவபெருமானிடம் அடிபணிந்து அன்பு செலுத்துவதை நாம் உணரலாம். சோதி தனி சுடராய் நின்ற தேவனோ ஆதியுள் நின்ற சிவனோ ஆகுமாள். ஆதி பிரமன் பெருங்கடல் வண்ணனும் ஆதி அடி பணிந்து அன்புருவாரே.
சமாதி நிலையை அடைபவர்களுக்கு பலவிதமான யோகங்களோடு அறுபத்தி நான்கு விதமான சித்திகளும் கிடைக்கும். இறைவனுடன் ஒன்றாக கலந்து தாமே சிவமாகிய பின் சமாதி நிலையே தேவையில்லை. சமாதி செய்வார்க்கு தகும் பல யோகம் சமாதிகள் வேண்டாம். இறையுடனே ஏகில் சமாதி தான் இல்லை. தானவனாகில் சமாதியில் எட்டெட்டும் சித்தியும் எய்துமே என்று சொல்லி சமாதி நிலையை நிறைவு செய்கிறோம். அறுநூற்றி முப்பத்தோரு பாடலோடு நிறைவு பெறுகிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.